வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் ஆகஸ்ட் இருபத்தஞ்சி வரை உள்ள ரிஷபராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. பொதுவாக ரிஷபராசி மக்களாகிய நீங்கள் அல்லது இந்த ராசி மக்களில் சிலர் ஒரு பெரிய நோயால் இந்த நேரத்தில் பாதிக்கப்பட்டு மனவேதனையில் இருந்தால் இந்த வாரம் மருத்துவரின் கண்காணிப்புடன் கூடிய அவரின் கடின உழைப்பும் மற்றும் உங்கள் குடும்பத்தின் சரியான கவனிப்பும் பரஸ்பர அன்பும் ஆகியவற்றால் உங்களுடைய ஆரோக்கியம் நலமாக மேம்பட்டு இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் என்றென்றும் பூரணமாக தங்களை தாக்கும் வலியிலிருந்தும் நோயிலிருந்தும் விடுபட்டு நலமாக வாழ ஆரம்பிப்பீர்கள். ரிஷபராசியை பொறுத்து எட்டாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வியாழன் தங்களின் முதல் வீட்டில் ரிஷபத்தில் அமர்ந்திருப்பதால் உங்களின் பொருளாதார நிலையை கருத்தில் கொண்டால் உங்கள் அதாவது ரிஷபராசி மக்கள் இந்த வாரம் முடிந்தவரை யாருக்கும் கடன் கொடுக்காமலும் யாரிடம் கடன் வாங்காமலும் இருப்பது நல்லது. நீங்கள் கொடுக்க வேண்டிய கடனை திருப்பி செலுத்துவதற்கு உண்டான செயல்பாடுகள் இறங்குங்கள். சனி பகவான் உங்களுக்கு நலமாக உதவுவார். இல்லையேல் உங்களுக்கு கடன் கொடுத்தவர்களை நீங்கள் ஏமாற்ற நினைத்தால் சனி பகவான் உங்களை தண்டிப்பார் என்பதை நீங்கள் மறக்க வேண்டாம். இந்த காலகட்டம் ரிஷபராசி மக்களுக்கு நல்லதொரு லாபத்தின் வலுவான சாத்தியத்தை பிரதிபலிக்கிறது என்பதால் கடன் தேடி வந்து கேட்பவர்களுக்கு கடன் கொடுக்கக்கூடாது என்று உங்கள் மனதை நீங்கள் தயார் செய்ய வேண்டும். ஏனென்றால் நீங்கள் கொடுக்க வேண்டிய பைசல் செய்ய வேண்டிய பணத்தை நீங்கள் முதலில் பைசல் செய்து உங்களின் பத்தாம் வீட்டு அதிபதியின் ஆசீர்வாதத்தை பெற்றால் உங்களுடைய தொழில் சிறக்கும். ஆகவே இந்த வாரம் உங்கள் குடும்பத்தில் உள்ள உறவுகளிடம் நீங்கள் பேசி ஒரு நல்லிணக்கத்தை நிலைநாட்டுவதில் நீங்கள் வெற்றி பெறலாம். உங்கள் தொழிலில் நீங்கள் இதனால் சிறந்து விளங்கலாம். மேலும் இது உங்கள் குடும்ப உறுப்பினருடனான உங்கள் புரிதலை மேலும் மேம்படுத்தும். இதனால் ரிஷபராசி மக்கள் தங்கள் குடும்பத்தின் சமூக அந்தஸ்தையும் பலப்படுத்த முடியும் மற்றும் உறுப்பினர்களிடையே நீங்கள் உங்களின் நற்பெயரை சம்பாதிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். வெளியிலும் அதற்குண்டான மதிப்பை நீங்கள் பெறுவீர்கள். ரிஷபராசியை பொறுத்து ஐந்தாம் இடத்தில் கேது பகவான் இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் வேலை தொடர்பான சில முக்கிய பயணத்தை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அந்த பயணத்தில் நேர்மையும் ஒழுக்கத்துடன் நீங்கள் செயல்பட வேண்டும். எக்காரணம் கொண்டும் மறைபொருளும் ஏமாற்றுத்தனமும் இருக்கக்கூடாது. இல்லையேல் கேது பகவான் உங்களுக்கு நலத்தை அதிகமாக தரமாட்டார். இருப்பினும் சிலருக்கு இந்த பயணம் சாதகமற்றதாக இருக்கும். காரணம் உங்களுடைய செயல்பாடுகளில் உள்ள வீரியம்தான் இதற்கு காரணமாகிறது. இந்த நேரத்தில் உங்களின் கவனமின்மையால் நீங்கள் உங்களின் பயணத்தால் பணத்தை இழப்பது மட்டுமால் மட்டுமல்லாமல் உங்கள் ஆற்றல் மற்றும் நேரத்தை வீணடிப்பீர்கள். இதனால் தேக நலனும் பாதிக்கப்படும். இது உங்களின் மன அழுத்தத்தை அதிகரிக்க முக்கிய காரணமாக இருக்கும். இந்த வாரம் இந்த ரிஷபராசி மக்களுக்கு ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோரின் ஆதரவு கிடைக்கும். அவருடைய ஆதரவை பெற்று நீங்கள் முன்னுக்கு வரலாம். இத்தகைய சூழ்நிலையில் உங்களின் எல்லா சந்தேகங்களையும் நீக்குவதற்கு உங்கள் ஆசிரியர்களின் உதவியை பெற பரிந்துரைக்கப்படுகிறது. அவர்கள் கூறும் வண்ணம் நீங்கள் செயல்பட வேண்டும். ரிஷபராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது தாங்கள் தங்களின் மருத்துவரின் கண்காணிப்புடன் கூடிய அவரின் கடின உழைப்பு மற்றும் உங்களின் குடும்பத்தின் சரியான கவனிப்பு ஆகியவற்றால் உங்கள் ஆரோக்கியம் இந்த வாரத்தில் மேம்படும் நிலை இருக்கிறது. தங்களின் ஆரோக்கியத்தை நீங்கள் பாதுகாப்பது போல் உங்களின் குடும்ப உறவுகளின் சுகத்தையும் நீங்கள் கவனிக்க வேண்டும். இந்த வாரம் உங்கள் குடும்பத்தில் உள்ள உறவுகளிடம் ஒரு நல்லிணக்கத்தை நிலைநாட்டுவதில் நீங்கள் சுமூகமாக பேசி அவர்களை வெற்றி பெறு வெற்றி கொள்வீர்கள். இந்த காலகட்டம் ரிஷபராசி மக்களுக்கு நல்லதொரு லாபத்தின் வலுவான சாத்தியத்தை பிரதிபலிக்கிறது. முக்கியமாக பணத்தை வீண் விரயம் செய்யாமல் சேமித்து யாருக்கு கொடுக்க வேண்டுமோ கொடுத்து அவர்களிடம் ஆசி பெறுங்கள். யாவும் நலமாகும். முடிந்தவரை செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை வணங்குவதும் தினம் சண்முக கவசை கவசத்தை பாராயணம் செய்வதும் உங்களுக்கு நலமாக இருக்கும். தங்களுடைய தேக நலன் நலமாக பராமரிக்கப்படும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்ராயில் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை பணிவோம். வணக்கம். நன்றி.